எங்கள் அக்கா பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு என்னோட நலங்கு. அதனால் நலங்குக்கு தேவையான பழங்கள்லாம் வாங்க வந்தோம். தட்டில் வைக்கணும். அண்ணா இந்த பழங்கள்
இப்போ தாம்பரம் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம்.
வித்யா தேட்டருக்கு ஆப்போசிட் கடை.
எத்தனை பழம் எடுக்கணும்? 5ஆ? 5 வகை பழங்கள்.
5 வகை பழம். இது நல்லா இருக்கு. சப்போட்டா,
உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கு.
ஆப்பிள் மட்டும் எடுத்துக்கலாம். எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
2 லைன் போதா? அந்த லைனில் பார்ப்போம். ஒரே இடம் தான் பில் போடுற இடம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
2 இடம். அங்கே ஒரு இடம்
நல்லா பெரிய கடை. பில்லு கொஞ்சம் 4 இடத்துல போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா தான் இருக்கும். கீழே வைங்க. 2 கவராக போடுங்க. எல்லாமே எடுத்து.
இருக்கு.
இவங்க தான் கல்யாண பொண்ணு.
ஆ
சாரி, நான் தான் கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்தேன்.
போங்க, மேலே போங்க, மேலே போங்க.
எல்லாரும் வந்திருக்காங்க வீட்டுக்கு. ரேணுகா கல்யாணத்துக்காக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நலங்கு வைக்க வந்திருக்காங்க. எங்க பெரியக்கா ரமா, மீனாக்கா, ரமா, உமா, வரலட்சுமி, மீனாக்கா பசங்க 2 பேர், பாரதி, பவானி, எல்லாரும் குடும்பத்தோட வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குடும்பமே கலகலன்னு இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
ஆ கீழே வை. வணக்கம் சொல்லு.
வணக்கம் சொல்லுங்க ரேணுகாக்கா.
என்ன வேணும்?
அடுத்தது யாரு?
உனக்குமா? ஆ உனக்குமா? ஆ வைங்க.
அது கேட்டு தள்ளி நின்னுக்கோ.
உனக்குமா?
அப்படியே போயிடுறேன்.
கிளியரா தானே இருக்கு?
ஆ ஆ இதில் ஓகே, இது ஓகே, இந்த சைடு ஓகே.
கிளியரா தானே இருக்கு?
என்ன
நான் வந்து அக்காக்கு நலங்கு வச்சேன்.
ரெண்டா போட்டுருங்க.
தண்ணி
ஏய், அவன் கேட்டுக்கிறான், அவனுக்கு வேணுமா?
ஒரு இலைக்கு ஒரு
சாம்பார் அப்படிங்கிறாப்ல பிரவீன்.
சாம்பார் ஊத்துவா?
பாயாசம். பாயாசம்.
பருப்பு பாயாசம்.
மாப்பிள பன்னீர் சொம்பு கேக்குறாராம்.
பொண்ணுக்கு நலங்கு வச்சாச்சு.
மாப்பிள என் மூஞ்சில ஒருத்தர் நலங்கு வச்சுட்டான்டா.
ரேணுகா கல்யாண வைபோகமே.
ஸ்வீட்னா ஓகே.
நான் சாதத்துக்கு ஸ்வீட் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு வத்தல் குழம்பு இருக்கு, எடுத்து வைக்கிறேன்.
காத்தச்சா பறந்துடுவேன்.
என்ன ஜெகனியா ஸ்டார் தெரியுதா?
என்னடா
என்ன சாப்பிடலையா நீ?
இதான் சாப்பிடு. எங்க இடம் இருக்கு என்ன சாப்பிட சொல்றீங்க?
சுங்கு சக்கு சக்கு சுங் மஞ்ச சேவ பழகா
நீ பாடுங்க கூட.
சுங்கு சக்கு சக்கு சுங் சுங்கு சக்கு சக்கு கல்ல இஞ்சி
அண்ணோட உக்காருங்க. டேய் தள்ளுங்கடா டேய்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் காத்து தாங்க வருது.
மறக்க மட பாடு பாடு.
மறக்க மனம் கூடுதில்லையே.
மறந்துடுவீங்களா?
<laughs>